உண்மையைச் சொல்கிறேன், நாட்டு மக்களுக்கு ஓர் எச்சரிக்கை. அடுத்த கேள்வி என்னடா? அண்ணே, நம்ம ஊரில் தண்ணீர் பஞ்சம் இல்லாமல் இருக்கவும் மின்சார தடை இல்லாமல் இருக்கவும் என்ன ஐடியா சொல்லுங்கண்ணே. அடேய், நான் ஒரு நவீன விஞ்ஞானிடா. நான் நிறைய அருமையான யோசனையெல்லாம் வச்சுருக்கேன். ஆனால் எவனும் இதெல்லாம் கேட்க மாட்டானுங்க. அறிவு இல்லை இந்த ஊரில். அண்ணே, நீங்கள் சொல்லுங்க அண்ணே, நான் கேட்குறேன். டேய், இதை பாரா எருமாட்டு தலையா, பெரிய ஏரி குளம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த குளத்தில் அல்லது ஏரியில் வரிசையாக அங்கங்கே தண்ணிக்குள்ளே நிறைய கட்டை கட்டியிருக்கணும். அந்த கட்டைக்கு மேலே ஆள் நிறையா இருக்கிற மாதிரி நிற்கிற மாதிரி சைஸில் ஒரு கட்டை கட்டணும். ஏரி சைஸுக்கு தகுந்த மாதிரி 100 அல்லது 1000 பேர் 100 நாள் திட்டம் மாதிரி ஆள் ஆளுக்கு ஒரு கொடையை கொடுத்து காலையில் 10 மணியிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நெருக்கமாக கொடையை விரித்து பிடிச்சி தண்ணி வெயிலில் பட்டு ஆவியாகாமல் தடுக்கலாம். இது வெயில் காலத்தில் மட்டும் செஞ்சால் போதும். இன்னொரு ஐடியா கூட இருக்குது. தெர்மாக்கோல் அட்டையை நிறைய வாங்கி தண்ணீர் மேலே போட்டுடலாம். ஆள் கூலிகள் தேவையில்லை பாரு.
இன்னொரு ஐடியா கூட இருக்கு. தெர்மாகோல் அட்டையை நிறைய வாங்கி தண்ணீர் மேலே போட்டு விடலாம். ஆள் கூலியும் தேவையில்லை.
அண்ணே, இந்த ரெண்டாவது ஐடியா நிஜமாவே உங்களுடைய யோசனையா அல்லது உங்கள் நண்பர் அமைச்சராக இருந்தாரே அவருடைய யோசனையா? அடே மம்முட்டி தலையா, அந்த யோசனை அவருக்கு சொன்னதே நான் தான்டா.
அப்ப சரி, மின்சார தடைக்கு என்ன தீர்வு அண்ணே?
அப்படி கேள்டா டக்லு டப்பா. அடே நாய, இப்போ இந்த தெருநாய் தொல்லையை குறைக்க என்ன செஞ்சாங்க? நாய்கள்லாம் பிடிச்சி அதை கருத்தடை பண்ணி வெளியில் விட்டாங்க இல்லையா? அந்த போல் இந்த அணில் அப்புறம் எலி எல்லாத்தையும் கூண்டு வச்சு பிடிச்சி ஒரு 1000 மென்டல் டாக்டர், ஏய் சாரிடா சாரிடா, 1000 டென்டல் டாக்டர் அவங்கள வச்சு அதுங்க பல்லெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு அப்புறமா வெளியில் விட்டுடலாம். அதனால் மேலே போகிற கரண்ட் ஒயரை அணில் கடிக்காது, பூமிக்கு கீழே போகிற கரண்ட் ஒயரை எலி கடிக்காது. இப்படி இருந்தாலே கரண்ட்டு கட்டே ஆகாதுடா.
அண்ணே, உங்களுக்கு எப்படிண்ணே இவ்வளோ அறிவு இருக்கு? அடே தேங்காய் தலையா, அதெல்லாம் கடவுள் கொடுத்ததுடா. என்ன எனக்கு இன்னும் நிறைய சரியான நேரம் வாழ்க்கையில் வரல. இல்லைன்னா நான் இந்த நாட்டுக்கே சிஎம் ஆகிடுவேன்டா.